வணக்கம். ஆஹ் இப்ப நம்ம வந்து கும்பகோணம் விதை திருவிழால இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம பண்ருட்டி பகுதியில இருந்து அந்த பண்ருட்டி பலாவில பனிக்கூழ், அதாவது ஐஸ்கிரீம் வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த ஐஸ்கிரீம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பால், வெண்ணெய், பழம். அதாவது ஆஹ் பலாப்பழம் ஐஸ்கிரீம்னா பலாப்பழம், அத்திப்பழம்னா அத்திப்பழம், அன்னாசி பழம்னா அன்னாசி பழம். ஆஹ் இது போல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரசாயன கலப்படம் இல்லாமல், ஆஹ் எந்த விதமான நிறமும் கிடையாம, ஆஹ் எந்த பழத்துல என்ன நிறம் இருக்கோ என்ன சுவை இருக்கோ அதை வச்சே பண்றோம். பலா, மா, அத்தி, சப்போட்டா, அன்னாசி, இதுல எந்த பழம் நம்ம கையில கிடைச்சாலும் நம்ம ஐஸ்கிரீம் வந்து பண்றோம். ஏன் அப்படின்னா ஆஹ் குழந்தையில இருந்து வயதானவங்க வரைக்கும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு உணவு வகைன்னு பாத்தீங்கன்னா அது ஐஸ்கிரீம். அந்த ஐஸ்கிரீம் சத்தான ஒரு பொருளை வச்சு செஞ்சு கொடுக்குறோம். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழமலை அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கோம். விருத்தாசலத்துக்கு பழமலைன்னு ஒரு பேரு. ஆஹ் விருத்தம்னா பழைய, அசலம்னா மலை. அதனால ஒரு தமிழ் சார்ந்து இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல ஒரு நமக்கு ஒரு ஆசை. ஆஹ் நன்றி, வணக்கம்.
உங்க பேரு?
என் பேரு கோட்டேரி சிவகுமார். என்னுடைய தொடர்பு எண் எண்பத்தி எட்டு எழுநூத்தி எட்டு தொண்ணூறு நூத்தி ஒன்பது.